வணக்கம். உங்களுக்கு மேலே உள்ளவரோடு ஒப்பிடாதீர், தாழ்வு மனப்பான்மை வரும். உங்களுக்கு கீழே உள்ளவரோடு ஒப்பிடாதீர், தலைக்கணம் வரும். உங்களை யாரோடும் ஒப்பிடாமல் நீங்கள் நீங்களாகவே இருங்கள், தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம், ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்ம விட சிறப்பாக யாராலும் வாழ முடியாது. நிதானம் தவறினால் நிம்மதி தவறி போகும். சில நேரங்களில் முடிந்து போனதை நினைத்து கவலை, பல நேரங்களில் இனி என்ன நடக்கப் போகிறதோ என்று கவலை. அன்பானவர்கள் கோபப்பட்டால் அமைதியாக இருங்கள். ஒரு நாள் உண்மையை உணர்ந்து பேச வரும்போது வார்த்தைகள் தேவைப்படும். சந்தோஷம் என்பது மற்றவர் முன்னால் சிரிப்பதல்ல, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதே. யாரை பற்றியும் எதுவும் தீர்மானிக்க வேண்டாம். நம்மை முன்னேற்றிக் கொள்ள முழு கவனத்தோடு செயல்படுவோம். உங்கள் திறமையை மற்றவர் அறிந்து கொண்டால் நீங்கள் தொழிலாளி. உங்கள் திறமையை நீங்களே அறிந்து கொண்டால் நீங்கள் முதலாளி. உங்கள் பலம் கண்டு பயந்தவன் உங்கள் பலவீனத்தையும் காண ஆவலாக இருப்பான். பலத்தை உறுதிப்படுத்துங்கள், பலவீனத்தை மறையுங்கள். சில நேரங்களில் மகிழ்ச்சி கூட வேண்டாம், நிம்மதி இருந்தால் போதும் என்றாகி விடுகிறது. வாழ்க்கை என்பது பாசத்துக்கும் தன்மானத்துக்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் என்றால் உங்களை இழப்பீர், தன்மானம் என்றால் உறவை இழப்பீர். மலர்கள் மனங்கள் இறையும் மணமாலையாக இருந்தாலும், மானிட வாழ்வை முடித்து செல்லும் பிணமாலையாக இருந்தாலும் தன்னிலை மாறுவதில்லை. யார் உங்களை உச்சியில் வைத்து புகழ்ந்தாலும் தரம் தாழ்த்தி இகழ்ந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அமைதியற்ற கடலே சிறந்த மாலுமியை உருவாக்கும். மேடு பள்ளம் நிறைந்த சாலையே சிறந்த ஓட்டுநரையே உருவாக்கும். இன்பம் துன்பம் நிறைந்த வாழ்க்கையே சிறந்த மனிதரை உருவாக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.